சந்திரனுக்கும் குரு பத்தினி தாரைக்கும் பிறந்தவன் தான் புதன்கிற கிரகம். இந்த வம்சத்தில் வந்தவன் நகுஷன்னு ஒரு ராஜா. பூலோகத்தில் சாதாரண மனிதனும் எளிமையாக அனுபவிக்கக்கூடிய பெண்ணின்பத்தை துறந்து நூறு அசுவமதயாகம் செய்தான் இந்திர பதவிக்கு. அந்த யாகம் செய்த உடனே சப்த ரிஷிகள் தூக்கிண்டு போகிறா பல்லக்கில். இந்த பல்லக்கு அப்படி இந்திரலோகத்தில் நுழைஞ்சது. இந்திராணி உட்காண்டிருக்கா, நல்ல அழகு, ரொம்ப ஊர்வசியை விட அவ அழகு. இந்திராணியை பார்த்த உடனே பூலோகத்தில் எந்த பெண்ணையும் நிமிர்ந்து பார்க்காத சக்கரவர்த்தி பார்த்துட்டான், மனதை பறி கொடுத்துட்டான். அந்த ஏழு ரிஷியில் அகஸ்தியர் குள்ளமாக இருக்கார். இவர் தான் பல்லக்கு காம்பு எட்டாமல் இப்படி டிங்கு டிங்குன்னு தூக்குறார் போல இருக்குன்னு கையில் ஒரு பெரம்பு வச்சிருந்தான். ஓங்கி அடித்தான், சர்ப்ப சர்ப்பன்னு. சர்ப்பம்னா வேகம்னு அர்த்தம், இன்னொரு அர்த்தம் பாம்புன்னு அர்த்தம். ஒரு கோபம் வந்துருத்து. ஏ நகுஷமன்னா, யாரை பார்த்து சர்ப்ப சர்ப்ப என்றாய்? இப்பொழுதே நீ ஒரு மலைப்பாம்பாக மாறக் கடவதுன்னு கீழே விழுந்தான். உன் பரம்பரையில் ஒருவன் சூதாட்டமாடி வருவான், அவன் தம்பியை பிடித்து வைத்துக்கொள், அவனிடத்தில் ஆத்ம விசாரம் கேள், நீ பழைய இந்திரனாவாயின்னு சாப விமோச்சனம் கொடுத்தார். இந்த பரம்பரையில் வந்தவன் தான் சந்தனுங்கிற ராஜா. அவன் கங்கை கரையோரமாக வந்தான். கங்கை பார்த்தாள், பெண்ணாக வந்து விரும்பினாள். இவனும் விரும்பினான். உன்னை நான் மணந்து கொள்றேன்னா. அவ சொன்னா ஒரு நிபந்தனைனா என்னன்னு கேட்டான். நான் என்ன செஞ்சாலும் நீ ஏன்னு கேட்கப்படாதுன்னா. என்னை நீ கேட்ட பிரிந்து அப் இப்பிறப்பை மாற்றிடுவேன், அப்போ அந்த க்ஷணமே உன்னை விட்டுடுவேன். அவர் சரி. நான் ஏழு குழந்தைய பிறந்தது கொன்னா. எட்டாவது குழந்தையை கொல்ல போகிற போது, ஏய் என்ன செய்கிறாய் நீ தடுத்தான். அப்போ தான் அவன் சொன்னான், சுவாமி நீங்கள் வருணன், பிரம்மா சபையில் உட்காண்டிருந்தேள், நானும் உட்கார்ந்திருந்தேன். வாயு பகவான் வந்தார், என் மேலாடை நகர்ந்தது, நீங்கள் அதை ஒரு மாதிரியாக பார்த்தீர்கள், ஜென்மா எடுத்தீர். நானும் ஜென்மா எடுக்க வரும்பொழுது இந்த அஷ்டவசுக்கள் வசிஷ்டருடைய காமதேனுவை திருடப்போனால் எட்டு பேரையும் சபிச்சர், நீங்கள் பூலோகத்தில் ஜென்மா எடுத்துக்கணும்னு. இந்த ஏழு பேரும் பிறவி எடுத்தவுடன் வந்து விடுவீர்கள். எட்டாவதாக இருக்கிற வசு பூலோகத்தில் நீண்ட நாட்கள் வாழ்ந்து எந்த பெண்ணையும் மணந்து கொள்ளாமல் இருந்துவிட்டு வருவான், வசுபதம் அடைவான்னர். அந்த எட்டாவது குழந்தை தான் பீஷ்மாச்சாரியார்.